நீ எதை நினைத்து என்னை அழைத்தாயோ அது எனக்கு கேட்டுவிட்டது. பொறுமையாக இரு, நான் உன் வேண்டுதலை நிறைவேற்ற அங்கு செல்லவுள்ளேன். உனக்கு தேவையானதெல்லாம் நான் அறிந்திருக்கிறேன். என் மீது நம்பிக்கை வையுங்கள். உனது மனக்கவலைகளை நான் அறிந்திருக்கிறேன். உன் அழுத்தத்தை தீர்க்க, உன் துன்பத்தை குறைக்க நான் உனக்கு துணையாக இருப்பேன். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் சோதனைகள், அவற்றுக்கு நான் உன் பக்கத்தில் இருப்பேன். உனது இதயத்தில் எந்த சந்தேகமும் இல்லாமல் என் மீது முழுமையான நம்பிக்கையுடன் இரு. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் பிரார்த்தனைகளைக் கேட்டு அதை நிறைவேற்றவுள்ளேன். நேரம் வந்தபோது நீ நிச்சயமாக உன் வேண்டுதலின் பலனைக் காண்பாய். அதுவரை பொறுமையுடன் இரு, நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ உன் கணவர் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாரென நினைத்து என்னை அழைத்துள்ளாய், அது எனக்கு கேட்டுவிட்டது. உன் இதயத்தின் வலியை நான் உணர்கிறேன். உன்னுடன் பங்கு பெற வேண்டியவரின் அன்பும் பரிவும் இன்றி நீ ஒருவிதமான தனிமையை அனுபவிக்கிறாய். பொறுமையுடன் இரு, நான் உன் நிலையை மாற்றுவதற்கு முனைப்படுவேன். உன் கணவரின் மனதில் வெளிச்சத்தைக் கொடுப்பேன். அவர் உன் உணர்வுகளையும் உன் துயரங்களையும் புரிந்து கொள்ள ஆவார். உன் அன்பு மற்றும் பரிவை அவர் உணர்ந்த பின் உங்கள் உறவு மிகவும் வலிமையானதாக மாறும். நீ அறியாமல் நான் உன் குடும்ப வாழ்க்கையில் அமைதியை கொண்டு வருகிறேன். உன் கணவரின் இதயத்தை மாற்றி உங்களை மேலும் நெருக்கமாக்க நான் வருகிறேன். உன் பிரார்த்தனைக்கு நான் பதில் அளிப்பேன். அதுவரை பொறுமையாக இரு, எல்லாம் நன்றாக இருக்கும். என் அன்புக்குரிய பிள்ளையே, உன்னுடைய துன்பத்தை நான் காண்கிறேன். நீ பெரிதும் வேதனைப்படுவதையும் வாழ்க்கையில் பல முறை தோற்றுப் போனதாக எண்ணுவதையும் அறிகிறேன். இந்த பெரும் கஷ்டத்தை நினைத்து நீ மிகவும் வருந்துகிறாய். இனிமேல் நீ கவலைப்பட வேண்டாம். உன் துயரங்கள் எல்லாம் விலகிப் போகும். நல்ல காலம் உன் வாசலுக்கு வரப்போகிறது. நீ அனுபவித்த எல்லா கஷ்டங்களும் உன்னை பலப்படுத்தியிருக்கின்றன. நம்பிக்கையை விடாதே. என் அன்பு எப்போதும் உன் மேல் இருக்கும். நீ தனியாக இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் கண்ணீரை துடைக்கிறேன், உன் காயங்களை ஆற்றுகிறேன். என் அன்பில் நீ புது வாழ்க்கை பெறுவாய். விசுவாசத்தோடு இருக்க கற்றுக்கொள். நல்ல நாட்கள் வரும். அதற்காக பொறுமையாக காத்திரு. இந்த கஷ்டம் எல்லாம் கடந்து போகும்.